அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளை ஜனாதிபதி ட்ரம்ப் தீவிரமாக எடுத்து வருகிறார். இதனையொட்டி ஏராளமானோர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டு வருகிறார்கள். இதில் மெக்சிகோவை சேர்ந்தவர்களும் அதிக அளவில் கைது செய்யப்படுகிறார்கள். இதற்கிடையே ஜனாதிபதி ட்ரம்ப் நடவடிக்கையை கண்டித்து கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல் நகரில் நடந்த போராட்டத்தில் கலவரம் வெடித்தது. இதில் ஏராளமான வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டது. வணிக வளாகங்கள் சூறையாடப்பட்டன. மெக்சிகோ மற்றும் தென் அமெரிக்க நாடுகளைச் சேர்ந்த மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து கலவரத்தை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. போராட்டத்தை போலீசாரால் கட்டுப்படுத்த முடியாததால் தேசிய படையைச் சேர்ந்த இரண்டாயிரம் வீரர்கள் லாஸ் ஏஞ்சல் நகருக்கு அனுப்பப்பட்டனர். அவர்கள் நகர் முழுவதும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு, கண்ணீர் புகை, குண்டுவீச்சு உள்ளிட்டவை நடந்து வருகிறது. மேலும் ஏராளமானோரை கைது செய்து வருகிறார்கள். ஆனாலும் கலவரம் கட்டுக்குள் வரவில்லை. லாஸ் ஏஞ்சல் வீதிகளில் தொடர்ந்து போராட்டங்கள் நடந்த வண்ணம் உள்ளது. அவர்களை தேசிய படை வீரர்கள் தடுத்து நிறுத்தி வருகிறார்கள். லாஸ் ஏஞ்சலில் நாலாவது நாளாக போராட்டங்கள் நடந்து வருகிறது. மேலும் கலவரத்தால் பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. அல் காதிர் அறக்கட்டளை முறைகேடு வழக்கில் பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுக்கு வரும் புதன்கிழமை யாமீன் கிடைக்க வாய்ப்புள்ளதாக அவரின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் கட்சியின் மூத்த தலைவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். பல்வேறு வழக்குகளை எதிர்கொண்டு வரும் இம்ரான் கான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அல்காதிர் அறக்கட்டளை முறைகேடு வழக்கில் இம்ரான் கான் மற்றும் அவரது மனைவி புஷ்ரா பிபி ஆகியோரின் தண்டனையை நிறுத்தி வைக்க கோரிய மனுக்களை இஸ்லாமியபாத் உயர் நீதிமன்றம் புதன்கிழமை விசாரிக்க இருக்கிறது. அந்நாளில் இம்ரான் கானுக்கு நிச்சயமாக ஜாமீன் கிடைக்கும் என்று பிஐடி கட்சி தலைவர் கோஹர் அலி கான் நம்பிக்கை தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், வரும் புதன்கிழமை விசாரணை இம்ரான்கான் விடுதலைக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அரசுக்கு எதிரான நாடு தழுவிய போராட்டத்தை எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து பிஐடி விரைவில் தொடங்கும். நாட்டுக்காகவும் அதன் பாதுகாப்புக்காகவும் எதிர்க்கட்சிகள் எங்களுடன் இணைய வேண்டும். எதிர்வரும் பட்ஜெட்டிற்கான எங்கள் வியூகத்தினை இறுதி செய்துள்ளோம். இது குறித்து திங்கட்கிழமை செய்தியாளர்களை சந்திக்கிறோம் என்றார். திரையரங்குகளில் அதிக கட்டணம் வசூலித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதிய திரைப்படங்களுக்கு முன்னால் நான்கு நாட்கள் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட அதிகமாக வசூலிப்பதாக தேவராயன் என்பவர் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கின் மீதான இன்றைய விசாரணையில் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் ஓடிடி தளங்களில் சினிமா பார்க்கும் பழக்கம் அதிகரித்திருப்பதால் திரையரங்குகள் வெகு காலம் நீடிக்காது என்பதை திரையரங்க உரிமையாளர்கள் சிந்திக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. ரஷ்யா நேற்றிரவு முதல் இன்று காலை வரை இடைவிடாமல் ட்ரோன்கள் மூலம் கடும் தாக்குதல் நடத்தியுள்ளதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. நானூற்றி எழுபத்தொன்பது ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்திய நிலையில் இருபதுக்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான ஏவுகணைகள் மூலம் உக்ரைனின் பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடத்தியதாகவும் தெரிவித்துள்ளது. இரவு நேரங்களில் ட்ரோன்களை கண்டுபிடித்து அழிப்பது சிரமம் என்பதால் மாலை நேரத்திலிருந்து காலை வரை ட்ரோன்கள் தாக்குதலை நடத்துவதாக உக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. ஷாஹேத் வகை ட்ரோன்கள் மூலம் மக்கள் வசிக்கும் இடங்களை குறிவைத்து ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த மூன்று வருடங்களுக்கு மேலாக ரஷ்யா நடத்திய தாக்குதலில் பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட உக்ரைன் மக்கள் உயிரிழந்துள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.